எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுந்த இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை கொண்டு உன்னத தேவன் நம்மை வழி நடத்தி வருகிற ஒவ்வொரு நாட்களை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். சத்துருவின் மேடுகளை மிதித்து ஜெயமெடுக்கும் மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வாரத்திலும் சத்துரு அரணுக்குள் உள்ள நன்மைகளை திருட வருகிறான். எனவே நீங்கள் உங்கள் அரண்களை காத்து கொள்ள வேண்டும். சத்துரு எந்த வழியாக வருகிறானோ அந்த வழியை காவல் பண்ண வேண்டும். இதை குறித்து நாகூம் தீர்க்கதரிசி 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரண்களை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கட்டியாக கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உங்கள் அறையை கட்டியாக கட்டிக்கொள்ளுங்கள், உங்கள் பலனை ஸ்திரப்படுத்துங்கள். சிதறடிக்கிறவன் யார்? அவன் குணம் என்ன? லூக்கா சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே, என்னோட இராதவன் எனக்கு விரோதியா இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். அன்பானவர்களே, தேவனுடன் இராதவன் தேவனுக்கு விரோதி. தேவனை விட்டு உங்களை பிரிக்க நினைக்கிற எந்த காரியமானாலும் எந்த மனிதர்களானாலும் அவர்கள் சிதறடிக்கிறவர்கள். இந்நாட்களிலும் கூட எங்கு பார்த்தாலும் குடும்பங்கள் சிதறடிக்கப்படுகிறது, குடும்ப உறவுகள் சிதறடிக்கப்படுகிறது. தேவனுடன் உறவு உள்ளவர்கள், சபைகளில் ஐக்கியமுள்ளவர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, தேவனை விட்டு பிரிக்கிறவன், தேவன் அண்டையில் சேரவிடாமல் செய்பவன் சிதறடிக்கிறவன். உங்கள் வாழ்வில் தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை பிரிப்பவன் சிதறடிக்கிறவன். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். சிதறடிக்கிறவன் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு எழும்பி வருகிறான், அவனுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை 20ஆம் அதிகாரம் 29 மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். அன்பானவர்களே, சிதறடிக்கிறவனின் நோக்கம் என்ன?
எப்படியாகிலும் விசுவாச குடும்பங்களை, விசுவாச சபைகளை தேவனை விட்டு பிரிக்க வேண்டும், சிதறடிக்க வேண்டும் என்பதே அவருடைய நோக்கமாயிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அவன் சபைகளுக்கு எதிராக, சபைக்கு விரோதமாக எழும்பி சபையின் ஐக்கியத்துக்கு எதிராக போராடுகிறான். தனக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்று அறிந்து அவன் மிக வேகமாக செயல்படுகிறான். நம்முடைய சபைக்கு எதிராக, குடும்பங்களுக்கு எதிராக சிதறடிக்கிறவன் வருகிறான். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனை விட்டு பிரிக்கும்படியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். எப்படி அவனை ஜெயிப்பது? எப்படி பிசாசின் தந்திரங்களை அறிந்து அவன் மேடுகளை மிதித்து ஜெயம் எடுக்க நாம் கவனமாயிருக்க வேண்டும். சபை விசுவாசிகள் ஐக்கியமாயிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் சத்துருவின் சகல தந்திரங்களையும் சகல மேடுகளையும் மிதித்து ஜெயம் பெற வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, சர்ப்பங்களைப் போல் குணாவுள்ளவர்களாயும் புறாக்களைப் போல் கபடற்றவர்களாயும் இருங்கள். அவன் எப்பொழுது எப்படி வருவான் தெரியாது. எப்படி ஒரு மனுஷனை விழுங்குவான் என்பதை நாம் அறிய வேண்டும். உலக பிரகாரமான மேன்மைகளை கொண்டு வர எத்தனித்து பாவ பழக்கங்களால் ஆத்துமாக்களை கெடுத்து பலவிதமான போதை பழக்கத்துக்குள் அடிமைப்படுத்தி கொண்டு வந்து அநேகரை இவன் தீட்டுப்படுத்துகிறான். நாம் அவனுடைய தந்திர திட்டங்களை மிதித்து ஜெயம் எடுக்க தேவ பலத்தால் பலனடைய வேண்டும். சத்துரு கொண்டு வருகிற சகலவிதமான சதி ஆலோசனைகளிலும் நாம் ஜெயம் பெற வேண்டும். சிதறடிக்கிறவனை நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சிதறடிக்க வேண்டும். சிதறடிக்க போகிறவனுக்கு விரோதமாய் நாம் எழும்பி யுத்தம் பண்ண வேண்டும். சிதறடிக்கிறவன் கட்டுகிற எல்லா மேடுகளையும் நாம் மிதித்தே ஆக வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஜெயமெடுக்க உதவி செய்வார். எப்படி இந்த சிதறடிக்கிறவனை நாம் மேற்கொள்ளப் போகிறோம்? 2 கொரிந்தியர் 2:11 பின்பகுதியிலே அவருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. இந்த சத்துருவின் தந்திரத்தை அறியாமல் இருந்தபடியால் தான் ஏவாள் அந்த வஞ்சனையான வார்த்தையினால் சிக்கிக் கொண்டாள். அது மட்டுமின்றி தன் கணவனையும் அந்த வஞ்சனையில் விழும்படி செய்தாள். அன்பானவர்களே, பிசாசின் தந்திரங்களை நாம் தெரிந்து கொள்ளும் போதுதான் நாம் ஜெயம் பெற முடியும். நம்முடைய புத்தி தெளிவடையும். இளைய குமாரனுக்கு புத்தி தெளிந்த போதுதான் தகப்பன் வீட்டின் உண்மைகளை நினைக்கிறான்.
அவன் யார் என்றும் தான் எங்கு இருக்கிறேன் என்று உணர்வு இல்லாமல் இருந்த இளையகுமாரன் புத்தி தெளிந்தவுடன் தகப்பன் வீட்டுக்கு ஓடி வருகிறான். பிரியமானவர்களே, இன்றும் பிசாசானவன் உங்கள் மனக்கண்களை குருட்டாட்டம் பிடிக்க எத்தனிக்கிறான். நீங்கள் சத்துருவின் மேடுகளை மிதித்து ஜெயம் எடுப்பதற்கு தேவன் நல்ல புத்தி தெளிவை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவனின் தந்திரத்தை மிதித்து தகப்பன் அண்டையிலே வாருங்கள். சத்துருவின் மேடுகளை எல்லாம் மிதித்து ஜெயமெடுத்து நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்கு உதவி செய்வார். சங்கீதக்காரன் சொல்வது போல 44ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விழத்தள்ளி எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினால் மிதிப்போம் என்று சொல்லப்பட்டது போல, இயேசுவின் நாமத்தினாலே சத்துருவின் சகல வல்லமைகளையும் மிதித்து அவன் மேடுகளை நொறுக்கி ஜெயமெடுக்க இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சத்துரு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிற இந்த நாட்களில அவனுடைய வல்லமைகளை மிதித்து நொறுக்குகிற அதிகாரத்தை தந்திருக்கிற உம்முடைய நாமத்தை கொண்டு நாங்கள் ஜெயம் பெற இந்த நாட்களில் எங்களுக்கு உதவி செய்வீராக. கேட்ட உம்முடைய வார்த்தைகளின்படியாய் கர்த்தாவே, எந்த வஞ்சக வலைகளை எங்கள் மேல் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து மிதிக்கிற அதிகாரத்தை நீர் எங்களுக்குள் வைத்து ஜெயம் பெறுவதற்கு கர்த்தர் இந்த நாட்களிலே உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் விடுவித்து நீர் ஜெய கிறிஸ்தர் என்பதை விளங்க பண்ணுவீராக. சத்துருவின் தலையை சிலுவை மரணத்துக்கு முன்பாகவே நீர் நசுக்கி போட்டீர் ஆண்டவரே. ஆனால் இந்த நாட்களிலே அவன் தலையெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிற இந்த வல்லமைகளிலிருந்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. பலவிதமான வியாதிகள், போராட்டங்கள் சிக்கி தவிக்கிற மக்களுக்கு விடுதலை தருவீராக. தேவையோடு இருக்கிற மக்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.